Jammu Kashmir மாநிலம் பஹல்காமில் கடந்த ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி ராணுவ உடையில் வந்த நான்கு பயங்கரவாதிகள் சுற்றுலா பயணிகள் மீது கண்மூடித்தனமாக துப்பாக்கி சூடு நடத்தினர். இந்த தாக்குதலில் உளவுத்துறை அதிகாரி, கப்பல் படை அதிகாரி உள்ளிட்ட இருபத்தி ஆறு பேர் கொல்லப்பட்டனர். இந்த பயங்கரவாதிகள் லஷ்கர் இ தொய்பா பயங்கரவாத அமைப்பை சேர்ந்தவர்கள் என்பதும் இவர்கள் பாகிஸ்தானில் பயங்கரவாத பயிற்சி பெற்றவர்கள் என்பதும் தெரியவந்தது. இதையடுத்து பாகிஸ்தான் மீது இந்தியா பல்வேறு ராஜாங்க நடவடிக்கைகளை எடுத்தது. நாட்டையே அதிர்ச்சிக்குள்ளாக்கிய பஹல்காம் சம்பவத்தை தொடர்ந்து பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு பதிலடியாக இந்திய ராணுவம் ஆபரேஷன் சிந்து நடவடிக்கையை கையில் எடுத்தது. இதன் மூலம் இந்திய ராணுவம் பாகிஸ்தான் பகுதியில் இருந்த ஒன்பது பயங்கரவாத முகாம்களை அழித்தது. இதில் சுமார் நூறு பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டனர். இதனிடையே பாகிஸ்தானுடனான சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை இந்தியா ரத்து செய்தது. பாகிஸ்தான் பயங்கரவாதத்துக்கு முடிவு கட்டும் வரை சிந்து நதி நீர் வழங்கப்படாது என்றும் மத்திய அரசு திட்டவட்டமாக தெரிவித்திருந்தது. இந்தியாவின் இந்த முடிவுக்கு பாகிஸ்தான் எதிர்ப்பு தெரிவித்ததுடன் இந்த முடிவை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி வருகிறது. இந்த நிலையில் பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் ஈரானுக்கு பயணம் மேற்கொண்டிருந்தார். அப்போது காஷ்மீர் பயங்கரவாதம், சிந்து நதிநீர் பங்கீடு மற்றும் வர்த்தகம் உள்ளிட்ட அனைத்து பிரச்சனைகளையும் தீர்க்க இந்தியாவுடன் அமைதி பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு பாகிஸ்தான் தயாராக உள்ளதாக பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் தெரிவித்தார். மேலும் ஈரான் அதிபர் மசூத் பெசெஷ்கியனுடன் நடைபெற்ற செய்தியாளர்கள் சந்திப்பில் பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் கூறுகையில், காஷ்மீர் பிரச்சினை மற்றும் சிந்து நதிநீர் பிரச்சினை உள்பட அனைத்து பிரச்சினைகளையும் பேச்சுவார்த்தை மூலம் தீர்க்க விரும்புகிறோம். மேலும் வர்த்தகம் மற்றும் பயங்கரவாத எதிர்ப்பு குறித்தும் நமது அண்டை நாடுகளுடன் பேசவும் தயாராக உள்ளோம் என்று தெரிவித்தார். ஈரான் உச்ச தலைவர் அயதுல்லா சையத் அலி கமேனி கூறுகையில், இந்தியா பாகிஸ்தான் போர் நிறுத்தத்தால் நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். மேலும் இரு நாடுகளுக்கும் இடையிலான பிரச்சினைகள் விரைவில் தீர்க்கப்படும் என்று நம்புகிறோம் என்று தெரிவித்தார். இந்நிலையில் குஜராத்தில் நடந்த ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசிய பிரதமர் Modi பாகிஸ்தான் மீது கடுமையான தாக்குதலை தொடங்கினார். பயங்கரவாதத்தை ஒரு அரச கருவியாக கருதுவதாக குற்றம் சாட்டினார். அதே நேரத்தில் பயங்கரவாதத்திற்கு இந்தியாவின் பூஜ்ஜிய சகிப்புத்தன்மை அணுகுமுறையை மீண்டும் உறுதிப்படுத்தினார். குஜராத்தின் பூஜ் நகரில் நடந்த ஒரு பேரணியில் பேசிய பிரதமர் Modi இந்தியாவின் சுற்றுலா சார்ந்த பார்வையை பாகிஸ்தானின் பயங்கரவாதத்தை மையமாக கொண்ட மனநிலையுடன் வேறுபடுத்தி காட்டினார். இந்தியா சுற்றுலாவை நம்புகிறது, சுற்றுலா மக்களை ஒன்றிணைக்கிறது. ஆனால் பாகிஸ்தான் போன்ற ஒரு நாடு பயங்கரவாதத்தை சுற்றுலா என்று நினைக்கிறது. இது உலகிற்கு ஒரு பெரிய அச்சுறுத்தல் என்று பிரதமர் கூறினார். பிரதமர் பாகிஸ்தானுக்கு கடுமையான எச்சரிக்கையும் விடுத்தார். அவர்கள் அமைதியாக வாழவும் அல்லது இந்திய குண்டுகளை எதிர்கொள்ளவும் வேண்டும். சுக் செயின் கி ஜிந்தகி ஜியோ ரோட்டி காவோ வார்னா மேரி கோலி தோ ஹை ஹை. அமைதியாக வாழுங்கள், உங்கள் ரொட்டியை அமைதியாக சாப்பிடுங்கள், இல்லையெனில் என் தோட்டா எப்போதும் தயாராக உள்ளது என்று அவர் கூறினார். பாகிஸ்தானை தளமாக கொண்ட பயங்கரவாத அமைப்புகளுக்கு எதிரான சமீபத்திய ராணுவ தாக்குதலை குறிப்பிட்ட பிரதமர் Modi, ஆபரேஷன் சிந்தூர் இந்தியாவின் கொள்கையை தெளிவாக காட்டியது என்று கூறினார். நம்மை ரத்தம் சிந்த செய்பவர்கள் இதே போன்ற பதிலை காண்பார்கள். எந்த விலையிலும் அவர்கள் தப்ப மாட்டார்கள். ஆபரேஷன் சிந்தூர் என்பது மனித குலத்தை காப்பாற்றவும் பயங்கரவாதத்தை முடிவுக்கு கொண்டு வரவும் ஒரு நோக்கம் என்று பிரதமர் Modi கூறினார். பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் முழுவதும் ஒன்பது பயங்கரவாத உள்கட்டமைப்புகளை குறிவைத்து மே ஆறாம் தேதி இரவு இந்தியா ஆபரேஷன் சிந்தூரை தொடங்கியது. ஜெய்ஷ் இ முகமது மற்றும் லஷ்கர் இ தொய்பாவுடன் தொடர்புடைய முக்கிய மையங்களை இந்திய விமானப்படை தாக்கியது. இதில் தடை செய்யப்பட்ட இரண்டு அமைப்புகளின் தலைமையகங்களும் அடங்கும். பயங்கரவாதத்திற்கு எதிராக பாகிஸ்தான் ஏதேனும் நடவடிக்கை எடுக்குமா என்று பதினைந்து நாட்கள் காத்திருந்தோம். ஆனால் பயங்கரவாதம் தான் அவர்களுக்கு பெரும் தேவையாக இருந்தது. அவர்கள் எதுவும் செய்யாத போது நான் எங்கள் ஆயுத படைகளுக்கு முழு சுதந்திரம் கொடுத்தேன் என்று அவர் கூறினார். இந்தியாவின் பதிலடிக்கு பிறகு பாகிஸ்தானின் விமானப்படை தளங்கள் இன்னும் ஐசியூவில் இருப்பதாக கூறிய பிரதமர் Modi, எங்கள் படைகளின் வீரமும் துணிச்சலும் தான் பாகிஸ்தானை வெள்ளை கொடியை அசைக்க வைத்தது. எங்கள் இலக்கு உங்கள் பயங்கரவாத உள்கட்டமைப்பு தான் என்று நாங்கள் ஏற்கனவே அவர்களிடம் கூறியிருந்தோம். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் அமைதியாக இருப்பதுதான். இப்போது நீங்கள் தவறு செய்து விட்டீர்கள். அதன் விளைவுகளை நீங்களே எதிர்கொள்ள வேண்டும் என்றார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.